ராகவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் வந்துட்டு எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராங்க. கூடவே ராமச்சந்திரன், வள்ளி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஐயோ ராகவா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்துட்டு அழுகுறாங்க. அப்புறம் உள்ள டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறமா வந்து டாக்டர் வந்துட்டு கண்ணு முழிச்சிட்டாரு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இவங்க வந்துட்டு போய் பார்க்குறாங்க. கண்மணி எல்லாம் அழுகுறாங்க. ஒன்றும் இல்லை, அது நான் தான் வந்துட்டு பொழைச்சிட்டேன்ல, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இதெல்லாம் யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து கேட்குறாங்க. அவங்கள மட்டும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் விஜயை காமிக்கிறாங்க. விஜய் வந்துட்டு மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு இலவு விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டு பாடி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வள்ளி வந்து நம்ம ராகவன் கிட்ட எனக்கு காலையிலேயே மனசு வந்துட்டு ஏதோ தப்பாக தோணுச்சு, அதனால தான் வந்துட்டு நான் பார்த்து பார்த்து வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் அப்போ அதேமாரி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ரிஜிஸ்டர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 11 மணிக்கு தானே, இன்னும் அதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ணுன்னு சொன்னதுனால அதை வந்துட்டு நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கனால நாங்களே வந்துட்டு சொல்லி எல்லோரும் சைன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் எல்லாருமே வந்து சைன் பண்ண ஒத்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மறுபடியும் டாக்டர் வராங்க. அதுக்குள்ளே விஜயும் வந்துடுறாங்க. விஜய் வந்ததுமா, ஐயோ மச்சான் என்னாச்சு உங்களுக்கு, காலையிலேயே நானே சொன்னேன் கண்மணி அக்கா காய்ச்ச பால் வந்து தெரிஞ்சு போச்சு, ஏதோ வந்துட்டு அபசகுணமாக தெரியுதுன்னு யாராச்சும் என் பேச்சு கேட்டாங்களா, நான் என் பேச்சு கேட்டிருந்தா வந்துட்டு இப்போ இப்படியெல்லாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்து அழுது புலம்பிட்டு இருக்காங்க. விஜய் கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு சும்மா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க. இவ ஆக்டிங்கெல்லாம் பார்த்துட்டு மாறன் ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. அப்படியே வந்து முறைச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே வீரா வந்துட்டு மாறனை வந்து அந்த பக்கம் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாரு எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரி வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்க, அவள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போயே வந்துட்டு எல்லாருக்கிட்டே வந்து இவ தான் வந்துட்டு பண்ணான்னு சொல்லிட்டு சொல்ல போற அப்படிங்கிறாங்க. இதை வந்துட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம கண்மணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவள் தான் ஃபோனில் பேசின ஆடியோ இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. அதை வச்சுட்டு அவள் ஃபோனையும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிப்பா, அவெல்லாம் இப்போ மாமா முதற்கொண்டு வள்ளியம்மா முதற்கொண்டு எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க. அவளால் நம்ம எவ்வளோ பிரச்சனையை வந்துட்டு சந்திச்சிருக்கோம் நமக்கே தெரியும் அப்படின்ட்டு நீ கொஞ்சம் அமைதியாக இரு, இதுக்கு என்கிட்ட வேற பிளான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு வீரா வந்து கண்மணி கேட்டுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே வந்துட்டு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க போயிடுறாங்க. மாறன் வந்துட்டு என்ன பிளான் என்ன பிளான் சொல்லிட்டு மாறன் பின்னாடி போயிடுறாங்க. அப்புறம் டாக்டர் வந்துட்டு உள்ளேருந்து பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு தலையில் அடிபட்டதுனால எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ண சொல்லியிருந்தேன், எல்லாமே நார்மலாக இருக்குது, ரிப்போர்ட் கிளியராக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன இவன் செத்துருவான்னு நினச்சி உயிரோட வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கண்மணியெல்லாம் உள்ளே போயிட்டு அழுகுறாங்க. நீங்கள் மட்டும் என்னை தள்ளி விட்டுட்டு நீங்கள் மட்டும் போய் சேர்ந்துடலான்னு பார்த்தீங்களா, நீங்கள் இல்லாத வந்து உலகத்தில் நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்து கண்மணி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி கேட்குறாங்க. இல்லை நீ வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பதட்டமாக தான் கிளம்புனா எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன்ட்டு கேட்கவும் எனக்கு வந்து நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அது வந்துட்டு யாரும் கண்டுபிடிச்சி அவங்க சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம மாறன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கத்தில் கண்மணி சாப்பிட வாங்கக்கா, அழுது ரொம்பவே களைச்சி போயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்து கூப்பிடுறாங்க. அப்போது வந்துட்டு கண்மணி வந்து அப்படியே இப்போ ரூமில் பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு எல்லா சாப்பாடும் எடுத்து வச்சுட்டு உங்களுக்காக சாம்பார், பொரியல், கூட்டு வந்து வகை வகையாக செஞ்சு எடுத்து வந்திருக்கேன், ஏன் தெரியுமா, உங்களுக்கு அழுறதுக்கு தெம்பு வேணும்ல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எடுத்து வைக்கிறாங்க. நம்ம கண்மணி ரொம்பவே கோவமாக பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு கொட்டி விட்டுட்டு விஜயை ஓங்கி அறையிறாங்க. ஏங்க என்ன அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.